இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். நான்காம் கட்ட லோக்சபா தேர்தல் ஓட்டுப்பதிவு துவங்கியது. நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் 7 கட்டங்களாக நடக்கிறது. முதற்கட்டமாக தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட பல மாநிலங்களில் 102 தொகுதிகளுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் 66.14% வாக்குகள் பதிவாகின. இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 26ஆம் தேதி 88 தொகுதிகளுக்கு நடத்தப்பட்டது. இதில் 66.71% வாக்குகள் பதிவானது. மூன்றாம் கட்ட தேர்தல் 93 தொகுதிகளுக்கு மே 7ஆம் தேதி நடத்தப்பட்டது. அதில் 65.68% வாக்குகள் பதிவாகின. இந்நிலையில் நான்காம் கட்டமாக 96 தொகுதிகளுக்கான தேர்தல் வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. ஆந்திராவில் மொத்தமுள்ள 25 தொகுதிகளுக்கும் தெலங்கானாவின் 17 லோக்சபா தொகுதிகளுக்கும் இன்று ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஒடிசாவில் 4, பீகாரில் 5, ஜார்க்கண்டில் 4, மத்திய பிரதேசத்தில் 8, மகாராஷ்டிராவில் 11, உத்தரப்பிரதேசத்தில் 13, மேற்கு வங்கத்தில் 8, காஷ்மீரில் ஸ்ரீநகர் லோக்சபா தொகுதிக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணியுடன் நிறைவடைய உள்ளது. இன்று நடைபெறும் வாக்குப்பதிவு நிறைவடையும் நிலையில் மொத்தம் 543இல் 379 மக்களவை இடங்களுக்கான தேர்தல் நடத்தி முடிக்கப்படுகிறது. மேலும் ஆந்திராவில் சட்டசபை தேர்தலுக்கும் இன்று வாக்குப்பதிவு நடப்பது குறிப்பிடத்தக்கது. கட்சித் தலைவர்கள் செய்த சதி, அதிர்ச்சியில் திமுக தலைமை. பெண் போலீசாரை அவதூறாக பேசியது, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு குறித்து போலியாக ஆவணங்களை வெளியிட்டது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரை குண்டர் சட்டத்திலும் சென்னை போலீசார் கைது செய்துள்ளனர். சில நாட்களுக்கு முன் சென்னை தி.நகரில் உள்ள சவுக்கு சங்கரின் ஆபீஸ், மதுரவாயலில் உள்ள அவரது வீட்டில் போலீசார் சோதனை நடத்தினர். அவர் பயன்படுத்திய laptop, mobile phone, computer hard disk போன்றவற்றை கைப்பற்றினர். அதன் மூலம் அவர் யார் யாரை எல்லாம் தொடர்பு கொண்டிருந்தார், என்னென்ன செய்திகள் பரிமாறப்பட்டன என்பது குறித்த தேடுதலில் போலீசார் இறங்கியுள்ளனர். அதில் கிடைத்து வரும் தகவல்கள் திமுக தலைமையை அதிர வைத்துள்ளன. இதுகுறித்து திமுக வட்டாரங்கள் கூறியதாவது: துவக்கத்தில் அதிமுகவினர் தூண்டுதலில்தான் சவுக்கு சங்கர் தங்களுக்கு எதிராக செயல்படுகிறார் என திமுக தலைமை நினைத்தது. காலப்போக்கில் திமுகவில் இருக்கும் முக்கிய தலைவர்கள் பலரே சவுக்கு சங்கருடன் தொடர்பில் இருக்கின்றனர். அவர்கள்தான் அரசில் நடக்கும் பல்வேறு தவறுகளை ஆவணங்களுடன் சவுக்கு சங்கருக்கு அனுப்புகின்றனர் என்ற தகவல் கட்சித் தலைமைக்கு சென்றது. சவுக்கு சங்கர் கைதானதும் யார் யார் அவருடன் தொடர்பில் இருந்தனர், என்ன பேசினர் என்பது குறித்த விவரங்களை அறிக்கையாக தரும்படி போலீசாருக்கு திமுக தலைமை உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில்தான் சவுக்கு சங்கர் வீடு, ஆபீஸில் சோதனை நடத்தி ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன.
அதில் அதிமுக தரப்பிலிருந்து தொடர்பு கொண்டவர்கள், விவரங்களை பரிமாறியவர்கள் என பலரது விவரங்கள் கிடைத்துள்ளன. நினைத்தது போலவே திமுகவில் இருக்கும் பலரும் தொடர்பில் இருந்தது தெரியவந்துள்ளது. குறிப்பாக திமுக மூத்த தலைவர்களில் ஒருவர் கட்சியில் உதயநிதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் தன் அரசியல் எதிர்காலத்துக்கு ஆபத்தென நினைத்து சவுக்கு சங்கரிடம் பல விஷயங்களை கூறியிருக்கிறார். பல்வேறு ஆவணங்களையும் பகிர்ந்திருக்கிறார். தலைமை மீது அதிருப்தியில் இருக்கும் மூத்த அமைச்சர்கள் சிலரும் சவுக்கு சங்கருக்கு சோர்ஸாக இருந்துள்ளனர். கட்சியிலும் ஆட்சி அதிகாரத்திலும் இருப்பவர்கள் இப்படி வரிந்து கட்டி செயல்பட்ட விவரம் கட்சி தலைமைக்கு தெரிய வந்துள்ளது. லோக்சபா தேர்தல் முடிவுகளுக்கு பின் கட்சியில் நடக்கும் அதிரடி மாற்றங்களில் சவுக்கு சங்கருக்கு தகவல் கொடுத்து வந்தவர்கள் மீதும் நடவடிக்கை பாயலாம். இந்த விவரங்கள் சற்று கசிந்து வருவதால் சவுக்கு சங்கரோடு தொடர்பில் இருந்த திமுக தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் பதற்றத்தில் இருப்பதாகவும் திமுக வட்டாரத்தில் கூறப்படுகிறது.
கணவர் நிலை என்ன? ரொம்ப பயமாயிருக்கு. தமிழக போலீஸ் அதிகாரிகளை பற்றியும் பெண் போலீசாரை பற்றியும் இழிவாக பேசியதாக யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அவரை தேனியில் போலீசார் கைது செய்து கோவை சிறையில் அடைத்தனர். சவுக்கு சங்கர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசும் வகையில் பேட்டி எடுத்த யூடியூப் உரிமையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை முதல் அக்யூஸ்டாக சேர்க்க வேண்டும் என ஹைகோர்ட் நீதிபதி கருத்து தெரிவித்திருந்தார். இந்நிலையில் முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் அளித்த புகாரின் அடிப்படையில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை டெல்லியில் கடந்த 10ஆம் தேதி திருச்சி போலீசார் கைது செய்தனர். அவரை ரயில் மூலம் திருச்சிக்கு தனிப்படை போலீசார் அழைத்து வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்நிலையில் இன்றிரவு ஃபெலிக்ஸ் மனைவி Jane Austin Trichy police superintendent அலுவலகத்தில் மனு அளிக்க வந்தார். அங்கு போலீசார் இல்லாததால் 45 நிமிடம் காத்திருந்துவிட்டு மனுவை கொடுக்காமல் திரும்பிச் சென்றார். அப்போது அவர் கூறியதாவது:
இங்கே வந்து நான் என்னோட மனுவை பெட்டிஷனை கொடுக்கறக்காக வந்தேன். 8:45க்கு நான் இங்கே வந்தேன். இப்போ வந்து 9:30 ஆயிடுச்சு. கேட்டப்ப சொன்னாங்க, யாருமே இங்கே இல்லை, எஸ்பி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. So I was waiting for 45 minutes. There is no response from this side. அதனால் வந்து நான் நாளைக்கு தான் வந்து கொடுக்க வேண்டியதாக வரும். இது வரைக்கும் 48 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் ஃபிலிக்ஸ் ஜெரல்டோட எந்த அப்டேஷனும் எனக்கு கிடைக்கல. அவர் வந்து எங்கே எப்படி வராரு, எத்தனை மணிக்கு வருவாங்க இங்கே? நான் 2 டேஸாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மிஸ்டர் வீரமணி அவர் தான் வந்து போலீஸ் அஃபீஷியல். என்கிட்ட வந்து ஒரு 2 to 3 times பேசியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து நேற்று மத்தியானத்துக்கு அப்புறம் வந்து அவர் என்கிட்ட பேசவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஃபிசிக்கல் கண்டிஷன் எப்படி இருக்குது, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். சவுக்கு சங்கர் அவரையும் இதே மாதிரி அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவரோட ஃபிசிக்கல் கண்டிஷன், ஃபிசிக்கல் இன்ஜுரி எப்படி நடந்ததோ எனக்கு அந்த பயம் ரொம்ப இருக்குது. எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது இது மாதிரி பிரச்சனை வருமா? அவருக்கு வந்து பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்களா? அது நான் எதுவுமே அரெஸ்ட் பண்ணினதை வந்து நான் குற்றமாகவே சொல்லவில்லை. அது வந்து நம்ம கோர்ட்டோட ஆர்டர் இருக்கலாம், police they but it is an illegal custody that has been taken from the police department of Tamil Nadu. நான் வந்து அரெஸ்ட்டை நான் எந்த இதுவும் குற்றமாக சொல்லலை. ஆனால் வந்து எதுக்காக எனக்கு வந்து அப்டேஷன் எங்கள் ஹஸ்பண்டோட வேர் அபவுட்ஸு நீங்கள் தரதுக்கு தயங்குறீங்க? எனக்கு இன்னும் புரியல. இது ரொம்ப சஸ்பீஷியஸாக இருக்குது. என்னோடய ஹஸ்பண்டோட கண்டிஷனை வந்து ஏன் வந்து எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவருக்கும் 49 இயர்ஸ் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே வந்து ஆஃப்டர் 40 வந்து ஒரு ஒரு ஃபிசிக்கல் கண்டிஷன் ஒரு ஃபிசிக்கல் பாடி எயில்மெண்ட்ஸ் இருக்கலாம். அப்போ அதையும் நான் எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2 டேஸாக எந்த வித தகவலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்தோ, மிஸ்டர் வீரமணி அவர் தான் சொன்னார், ரொம்ப சேஃபாக செக்யூர் பண்ணியிருக்கிறோம் மேடம், நான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக அப்டேட் பண்ணுறேன். அவர் வந்து ட்ரெயினில் வராங்களா, ஃப்ளைட்டில் வராங்களா, என்ன மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் வரலை. நாளைக்கு கண்டிப்பாக நான் எஸ்பி சாரை பார்த்து இந்த பெட்டிஷனை நான் கண்டிப்பாக ஹேண்ட் ஓவர் பண்ணணும். நான் அதுக்காக தான் நான் இவ்வளோ லேட்டாக வந்தேன் நான். ஏன்னா I just want to say 2 டேஸாக ஆயிடுச்சுன்ட்டு. ஏன்னா நானும் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணுறேன். நான் மட்டும் கிடையாது, என் பையனும் என் கூட வந்திருக்கிறாங்க, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. அண்ட் என்ன சொல்கிறது, பல
இந்த சென்னை டிஜிபி ஆஃபீஸ் சம்மந்தமாக பேசுறீங்க சென்னையில்.
சென்னை டிஜிபி ஆஃபீஸ்க்கு நான் அஃபிஷியலாக ஒரு பெட்டிஷன் அனுப்பியிருக்கிறேன். ரெஸ்பான்ஸ் அவங்க பார்த்துருக்கிறதா என் பொண்ணு சொன்னால். Because எனக்கு வந்து இங்கே வந்து இன்டர்நெட் ஃபெசிலிட்டி அந்த அளவுக்கு இல்லை. என் பொண்ணு வந்து சொன்னால், அவங்க பார்த்துருக்குறாங்கம்மா, நீங்கள் அனுப்பின பெட்டிஷன் வந்து பார்த்துருக்குறாங்க, but there is no response. எனக்கு நிறைய லாயர்ஸ் என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, உங்களுக்கு வந்து மெசேஜ் ஏதாவது வந்துச்சுங்களா கேட்டாங்க. இப்படி வந்து உங்கள் ஹஸ்பண்டை வந்து நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கிறோம், we are going to take from New Delhi to this place, ஏதாவது அது மாதிரி இன்டிமேஷன் வந்திருக்கான்னு கேட்டாங்க. நான் செவரல் டைம்ஸ் நான் செக் பண்ணி பார்த்தேன், என்னோடய ஃபோனில் எந்த வித, அண்ட் மிஸ்டர் வீரமணிக்கு என்னோடய நம்பரும் தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா என்னோடய நம்பர்லேருந்து தான் அவங்களுக்கு கால் பண்ணிகிட்டு இருந்தேன். So this is a condition as of now. எனக்கு நீங்கள் தான் வந்து moral support as well as சொல்லுங்கள்.
இப்போ வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட கூட ஹேபியஸ்.
அது ஃபைல் பண்ணணுன்னா I have to go to the high court. So court வந்து ஆஸ் ஆஃப் now வந்து வெக்கேஷனில் இருக்கிறனால எனக்கு I was inform that I can go on Monday. நாளைக்கு போயிட்டு ஹைகோர்ட்டில் வந்து I can habeas corpus I can do that அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ளார எனக்கு திருச்சிராப்பள்ளி காவல்துறை ஏதாவது இன்ஃபர்மேஷன் எனக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு மனைவி, ஒரு ஃபேமிலி இவ்வளோ சஃபர் பண்ணும்போது நீங்கள், நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன், குற்றம் செஞ்சுருக்கிறாங்கன்னு நீங்கள் கைது பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. அவரை வந்து நீங்கள் கஸ்டடியில் எடுத்துட்டு கோர்ட்டில் வந்து நீங்கள் ஆஜர்படுத்துறதுக்கு உங்கள் எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஆனால் 48 ஹவர்ஸ் ஆகக்கூடாது. எல்லாருமே சொல்கிறாங்க 24 ஹவர்ஸில் you are suppose to produce in front of the court அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் 48 ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் தான் வந்து all the press people should really எனக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். இதுதான் என்னோட இது.
6 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. வளிமண்டல கீழடுக்கில் காற்றின் திசை மாறுபாட்டால் தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி, காரைக்காலின் ஓரிரு இடங்களில் இன்று இடி, மின்னல், பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். தமிழக உள் மாவட்டங்களில் பல இடங்களில் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 3 செல்சியஸ் கூடுதலாக பதிவாகும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 4 நாட்களுக்கு பலத்த மழை. கேரளாவுக்கு எல்லோ அலர்ட். கேரளாவில் கோடை மழை சற்று காலதாமதமாக தற்போது பெய்து வருகிறது. மாநிலத்தில் இன்று முதல் 4 நாட்கள் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதால் பல மாவட்டங்களுக்கு எல்லோ அலர்ட் முன்னெச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. அதன்படி இடுக்கி, பத்தனம்திட்டா, திருவனந்தபுரம், கொல்லம் ஆகிய மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மூணாறில் கடந்த 4 நாட்களாக கோடை மழை பெய்து வருகிறது. அதனால் வெப்பம் சற்று தணிந்து குளுமையான சூழல் நிலவுகிறது. போதையில் ரகளை, மின் ஆய்வாளர் சஸ்பெண்ட். தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் மின்வாரிய அலுவலகத்தில் மின்பாதை ஆய்வாளராக பணியாற்றியவர் அந்தோணிராஜன், வயது 45. இவர் மதுபோதையில் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் தகராறில் ஈடுபட்டார். அதிகாரிகளிடம் ஒருமையில் பேசி ரகளை செய்தார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவியது. இதையடுத்து அவரை உயரதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்தனர்.
தூத்துக்குடி போகணும்.
ஏன்?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியா?
ஆமாம்.
நான் போகணும். எனக்கு வேலை மேது.
ஆமாம், உங்களுக்கு இதான் வேலை.
வேலையை எழுதி கொடுத்து போயிடுறேன்.
எழுதி கொடுங்க. ராஜினாமா செய்ய போகிறீங்க, எழுதி கொடுங்க.
இல்லை, இந்தா வச்சுக்க.
<laughs>
அப்படியா? சரி, நீ ஒழுங்கா பேசு.
உடல்நலக் குறைவால் நாகை எம்பி செல்வராஜ் காலமானார். நாகப்பட்டினம் தொகுதி எம்பியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகக்குழு உறுப்பினருமான செல்வராஜ் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 67. நுரையீரல் தொற்று காரணமாக கடந்த சில மாதங்களாகவே சிகிச்சை பெற்று வந்த அவர் நள்ளிரவு 1 மணி அளவில் இறந்தார். கடந்த ஜனவரி மாதம் இவருக்கு நுரையீரலில் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. திருவாரூரில் சிகிச்சை பெற்று வந்த செல்வராஜ் மேல் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். செல்வராஜ் 1989, 1996, 1998, 2019 ஆகிய ஆண்டுகள் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது மறைவிற்கு பல்வேறு கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.